நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். பிறந்தால்தான் பாலகன், ஆண் பிள்ளையா பிறந்தாதான் பாலகன் இல்லையா? பாலகன் பிறந்தார். நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். நமக்கு ரட்சிப்புக்கான வழி, நமக்கான பரிசு, நம் விடுதலையாக்கும்படியாக தேவன் ஏற்படுத்தின காரியத்தை குறிக்கிறது அது. நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் ஒரு தோளின் மேல இருக்கும். அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அவர் தான் உன்னுடைய கர்த்தர்ன்னு நீ நம்பணும். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல இருக்கும். அவர் நாமத்தை குறித்து அங்க பேசுகிறது. அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அப்படி வருகிறதான அந்த பாலகனாய் பிறந்தவரும் குமாரன் என்று சொல்லி உனக்கு கொடுக்கப்பட்டவருமான ஒருவரை நீ எப்படி விசுவாசிக்க வேண்டும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது தெரியுமா? அவர் நாமம் அதிசயமானவர். அவர் இந்த உலகத்துக்கு வந்ததே, பிறந்ததே ஒரு அதிசயமான காரியம். இப்படிப்பட்ட அதிசயமான காரியத்தை எங்கே கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்திரீனுடைய வித்து அப்படின்னு சொல்லிட்டு யாரை குறிச்சும் வேதம் சொல்லவே இல்லை. ஒரு புருஷனும் ஒரு ஸ்திரீயும் இணைந்தால் மட்டும்தான் ஒரு பிள்ளை உண்டாக்க முடியும். ஆனால் ஸ்திரீயின் வித்து அப்படின்னு சொன்னா அவள் கர்ப்பவதியாகும் பொழுது அவள் கன்னியாக காணப்படுகிறாள். அந்த பிள்ளையை பெற்றெடுக்க மட்டுமா அவள் ஒரு புருஷனோட சேர்ந்தாள் என்று வேதம் சொல்லவே இல்லை. அப்ப அதனுடைய கருத்து உங்களுக்கு தெரியணும்னா ஸ்திரீயின் வித்துனா என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க வேதத்திலே பார்க்கணும். அது இயேசு Christ வை மட்டுமே குறித்து சொல்லப்படுகிறதான ஒரு காரியம். புருஷ சித்தத்தினாலே, மாம்ச சித்தத்தினாலே, ரத்தத்தினாலே உண்டாகாதபடி தேவனாலே உண்டான காரியம். தேவனாலே உண்டான காரியம்னா என்ன? தேவன் நமக்காக மனிதனாக உண்டாக்கும்படியாக, வரும்படியாக, நிற்கும்படியாக, தோன்றும்படியாக தெரிந்து கொண்டதான ஒரு காரியம் என்று சொல்லி அர்த்தம். அப்ப அவர் நாம அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா. உங்களுக்கு இன்னைக்கு நாள் பரிசுத்த ஆவியா ஆலோசனை கொடுக்குறாருன்னா நீங்க அவரை வேற ஒருத்தர்னு சொல்லிடாதீங்க. மூணாவது ஒரு நபர் வந்து ஆலோசனை கொடுக்குறாரு. பரிசுத்த ஆவி என்னோட கூட பேசினார், கர்த்தர் பேசினார். பரிசுத்த ஆவி ஆவியா தான் உங்களுக்குள்ளார இருக்க முடியல, அவர் பேசினார். மூன்றாவது நபர் என்று சொல்லி அவர் நீங்க தனியா வச்சிடாதீங்க. என்னைக்கெல்லாம் உங்களுக்குள்ள காணப்படுற தேவ ஆவிய நீங்க மூன்றாவது நபரா நீங்க பாக்குறீங்களோ அந்த சத்தியத்தை நீங்க அறிய ஆரம்பித்த பிறகு அது வேறொரு ஆவியா மாறிவிடும். காரணம் என்ன தெரியுமா? நீங்க என்னைக்கு அவரை இன்னொருத்தர் நீங்க பாக்குறீங்களோ, இன்னொருத்தராக நீங்க பார்க்கிறீங்களோ, இன்னொருத்தராக பேச ஆரம்பிக்கிறீங்களோ, அவர் கர்த்தர் அல்ல, வேறொன்றாக அது மாறிவிடும். காரணம் என்ன தெரியுமா? கர்த்தரே ஆவியானவர். சத்தியம் என்ன தெரியுமா சொல்லுது? கர்த்தரே ஆவியானவர் அப்படின்னு சொன்னா இவரை நீ கர்த்தரா பார்க்கலையே, இவர் ஒரு மூணாவது தெய்வமா நீ பார்த்து கொண்டிருந்தேன்னு சொன்னா இதெல்லாம் திரித்துவம் சொல்லி கொடுத்திருக்கிற மோசமான போதனைகள். அப்ப பரிசுத்த ஆவி என்று சொல்லும்போது தேவ ஆவியை குறிக்கிறது. தேவ ஆவினா தேவனை குறிக்கிறது என்று சொல்லி அர்த்தம். தேவன் ஆவியா இருக்கிறார், அப்படித்தானே யோவான் 4ஆம் அதிகாரம் சொல்லுகிறது. அப்ப உங்களுக்குள்ளே தேவன் வரும்பொழுது ஆவியாக வருகிறார், பரிசுத்த ஆவியாக வருகிறார். அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணும்படியாய் வருகிறார், உங்களோடு கூட பேசும்படியாய் வருகிறார், உங்களை நடத்தும்படியாய் வருகிறார். எப்ப நீங்க ஏற்றுக்கொண்டீங்கன்னா, கீழ்ப்படுகிறவனுக்கு தேவன் தருகிறதான பரிசுத்த ஆவியும் சாட்சி என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? அப்ப பரிசுத்த ஆவியா உள்ள வருகிறவர் வேற ஒருத்தர் தயவு செய்து என்ன பண்ணாதீங்க, டீச்சும் பண்ணாதீங்க, அப்படி நினைக்கவும் நினைக்காதீங்க. நீங்க அபிஷேகிக்கப்பட்டு தேவாவியை பெற்றிருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நாளில அவரை மூன்றாவது நபராக நீங்கள் பிரசங்கம் பண்ணவும், மூன்றாவது நபராகவும் அவரை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள் சொன்னால் இயேசு Christ வை நீங்க தள்ளுகிறீங்க.
கர்த்தரே ஆவியானவர் என்பதை அறியாதபடி தள்ளுறீங்க என்று சொல்லி அர்த்தம் அது. அப்ப ஆலோசனை கொடுக்கிறவர் யாரா? அந்த நித்திய பிதாவாய் காணப்படுற வல்லமை உள்ள தேவன் தான் உங்களுக்குள்ள, உங்களை தெரிந்து கொண்டு, டுவெல்லிங் பிளேஸா தெரிந்து கொண்டு உங்களுக்குள்ள வராரு. இந்த பூமியின் மேல் நடமாடுகிறவராய் மாத்திரமல்ல, உங்களுக்குள்ளாய் வாசம் பண்ணும்படியாக வருகிறார் என்று சொல்லி ஆலோசனை கொடுக்கிறதான அவர் வேறு யாருமல்ல என்பதை நீ புரிந்து கொள்ளணும். வல்லமையுள்ளதான தேவன் என்று சொல்றது எது தெரியுமா குறிக்குது? மைட்டி God, சர்வ வல்லமையுள்ள தேவன். இன்னொருத்தர் சொல்லாதீங்க, அப்படி சொல்லுவார்கள் என்றுதான் அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுது? நித்திய பிதா. அப்ப சர்வ வல்லமை உள்ள தேவன் யாரை சொல்றீங்க? இயேசு வல்லமை உள்ள தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன்றது பிதாவா அப்படின்ட்டு இன்னொருத்தர் நீங்க காமிக்க பாத்தீங்கன்னா வேதம் உங்களுக்கு அப்படியெல்லாம் வந்து ஓட்டையெல்லாம் கொடுக்காது, லூப் ஹோல்ஸ்லாம் கொடுக்காது. அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? அந்த வல்லமை உள்ள தேவன் என்பவர் நித்திய பிதா என்று சொல்லுகிறது. எந்த இடத்துலையும் நீங்க நித்திய பிதான்ற வார்த்தையை பார்க்க முடியாது. தேவன் நம் பிதா, கர்த்தர் நம் பிதாவாய் இருக்கிறார், இப்படி பார்ப்பீங்க. நித்திய பிதா என்ன தெரியுமா? தான் எவர் லாஸ்டிங் ஃபாதர். அவர் மாறவே இல்லை. அவர் என்னைக்கும் தேவனாக தான் இருக்கிறார். என்னைக்கும் உன்னுடைய சிருஷ்டிகராகவே இருக்கிறார். என்னைக்கும் உன்னை நேசிக்கிறவராக இருக்கார். உன்னை ரட்சிக்கணும்னா நேசிக்கிற அவர் தான் உனக்காக வர வேண்டும் என்பதை மனிதன் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த தேவன் மாறாதவராய் இருக்கிறார். நித்திய பிதா என்று சொல்லுவர் வேறொருவர் அல்ல. வல்லமை உள்ள தேவன் என்பவரும் சர்வ வல்லமை உள்ள தேவனும் வேறொருவர் அல்ல. இந்த குமாரன் என்று சொல்லுவர் வேறொருவர் அல்ல. அவர் வல்லமை உள்ள தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன், அந்த ஒன்றான மெய் தேவன், நித்திய பிதாவே உனக்காக குமாரனாக கொடுக்கப்பட்டார் என்று சொல்லி நீ விசுவாசிக்க கூடாதுன்னு உன் சபை சொல்லுச்சுன்னா அந்த சபையை விட்டு நீ வெளியில வந்து, உனக்கு சபை முக்கியமா ரட்சிப்பு முக்கியமா? யார் உன்னை சரியாக ஆண்டவரை சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை நீ அறிந்து கொள்ளணும். ஏன்னா இது உன்னுடைய ரட்சிப்பை குறித்ததான காரியம். உன்னுடைய ஆத்மாவை நேசித்து இந்த சர்வ வல்லமை உள்ளதான தேவன் செய்த காரியம் குமாரன் என்கிற வார்த்தையில் அது வெளிப்படுகிறது. அவருடைய கருத்தை சரியா போதிக்காத சபைக்குள்ளெல்லாம் இருந்து சிக்கி சின்ன பின்னமா உங்க ஆத்மா போகக்கூடாது என்பதற்காக இந்த காரியத்தை நான் சொல்லுகிறேன். அப்ப எப்படிதான் விசுவாசிக்கணும்? கொஞ்சம் கூட சந்தேகப்படாம தைரியமாக இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் நித்திய பிதாவுமாய் இருக்கிறவர் எனக்காக மனிதனாக வெளிப்பட்டபடியினாலே குமாரன் என்று அழைக்கப்படுகிறார். அந்த அர்த்தத்தில் தான் இந்த இயேசு Christ வை நான் விசுவாசிப்பேன். இது ரெண்டாவது நபராக, சமமானவராக, இன்னொரு தெய்வமாக, அது தேவன் வரக்கூடாதுன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன் என்று சொல்லி என்ன பண்ணணும்? நீங்க விசுவாசித்து அறிக்கை செய்கிறவர்களாய் காணப்படும். அடுத்து தேவனாகிய கர்த்தரே மனு குலத்தை ரட்சிக்கும்படி மனு அவதாரம் எடுத்தார் என்று அர்த்தம். குமாரன் என்று சொன்னால் தேவனாகிய கர்த்தரே என அவர் சொல்லியிருக்கிறார், நான் நானே ரட்சகர் சொல்லி ஏசாயா 43:11 வாசிக்கிறோம். நான் நானே கர்த்தர்.
வேற யாரையும் கர்த்தர்னு சொல்லக்கூடாது. அதுதான் என்னுடைய அர்த்தம். வேற யாரையும் கர்த்தர்னு சொல்லக்கூடாது. உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று உபாகமம் 6:4 வாசிக்கிறோமே. வேறொருவரை கர்த்தர் என்று சொல்லக்கூடாது, வேறொருவரை கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அந்த உண்டாக்கினதான தேவன் மட்டும்தான் கர்த்தர். அவர் சொல்லுகிறார், என்னை அல்லாமல் ரட்சகர் கிடையாது. உன்னை ரட்சிக்கணும்னு நீ விரும்புனா என்னதான் நீ நோக்கி பார்க்கணும், என்னை இல்லாமல் உனக்கு ரட்சகர் கிடையாது. நான் இந்த பூமிக்கு வரும்போது நீ என்னை கண்டுபிடிக்கணும், யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அப்ப இந்த பூமிக்கு எப்படி வந்தாரு? சர்வ வல்லமையுள்ள தேவனாக, நான் தான் தேவன் என்று சொல்லி வரல, அவரு குமாரன் என்று சொல்லி வந்து, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை. என்ன அர்த்தம் தெரியுமா? நான் உனக்காக வந்திருக்கிறேன், நானே கர்த்தர், என்னைய ரட்சகர் இல்லை என்று சொன்னவர், எனக்கு முன் ஏற்பட்ட தேவனும் இல்லை, எனக்கு பின் தேவனும் இல்லை என்று சொன்ன நான் அந்த தேவனை குறித்து, அதாவது என்னை குறித்து சாட்சி கொடுக்கும்படியாக மனிதனாக தாசனாக வெளிப்பட்டு இப்ப பேசுறேன். குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி அப்படி ஆண்டவரை நீங்க புரிந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? தேவனாகிய கர்த்தரே மனுக்குலத்தை ரட்சிக்கும்படியாக மனு அவதாரத்தை அவர் எடுத்தார். ஒரு மனிதனாக இந்த பூமியிலே தோன்றினார். மோசே கேட்டபடியாக சகோதரர் மத்தியிலே அவர் எழுந்தருளினார், ஆண்டவர் எழுந்தருளினார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிப்பீர்கள். அடுத்து குமாரன் என்று சொன்னால் தேவனுடைய ரூபம் என்று சொல்லி அர்த்தம். கொலோசெயர் 1:15 சொல்லுகிறது, அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபம். அதரிசனமான தேவன், பார்க்க முடியாததான, பார்க்க கூடாததான, யாருமே பார்க்காததான, அருகிலே நெருங்க முடியாததான இன்விசிபிள் God, அவர் ஒரு ரூபத்திலே நமக்காக வந்தார். ஒரு சுரூபத்தை பார்க்கிறதை போல, ஒரு மனிதனை நம்ம பார்க்கிறது போல அந்த தெய்வத்தை ஒரு ரூபத்திலே நம்ம பார்க்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபம் என்று சொல்லப்பட்டிருக்கு. சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? சர்வ சிருஷ்டியும் உண்டாக்கினவர், அல்லது சர்வ சிருஷ்டிப்பும் உண்டாகிறதற்கு முன்பாக காணப்பட்ட ஒருவர் என்ற அர்த்தமே ஒழிய, முதல் முதல் தேவன் பெற்றெடுத்தவர் அல்லது முதல் முதல் தேவன் உண்டாக்கினவர் என்று சொல்லி அர்த்தமே அல்ல. அப்படி யாராவது சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. அதனுடைய அர்த்தம் அது கிடையாது. உண்டாக்கப்பட்ட ஒன்று நம்மளை ரட்சிக்க முடியாது. தேவனால உண்டாக்கப்பட்டதுன்னா அதுவே சிருஷ்டி ஆயிடும். ஒரு சிருஷ்டி நம்மளை ரட்சிக்க முடியாது, சிருஷ்டிகர் தான் நம்மளை ரட்சிக்க முடியும். பிதாவானவர் தான் நம்மளை ரட்சிக்க முடியும். ஏன்னா நம்முடைய கர்த்தர் தான் நம்மளை ரட்சிக்க முடியும். நம்முடைய தேவன் தான், நித்திய பிதா தான் நம்ம ரட்சிக்க முடியும். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 9:6, அந்த பிள்ளை, அந்த குமாரன், அந்த பாலகன் யார் என்று சொன்னால் வல்லமையுள்ள தேவன் நித்திய பிதாவுமாய் காணப்படுகிறவரே என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப குமாரன் என்று சொன்னால் தேவனுடைய ரூபம் என்று சொல்லி அர்த்தம். அதாவது தேவன் ஒரு ரூபத்திலே, அது நம்ம பார்த்து பயப்படாது இருக்கும்படியாய் சகோதரனை போல மனுஷனை போல பிள்ளைகளின் மத்தியிலே ஒரு பிள்ளையாக மாம்சத்தின் ரத்தமும் உடையவராக காணப்பட்டார் என்று சொல்லி அர்த்தம். அதுதான் தேவனுடைய ரூபம் என்பதனுடைய அர்த்தம். குமாரன் என்றால் தேவனுடைய ரூபம். யார் கேட்டாலும் சொல்லுங்க, தேவனுடைய குமாரன் அர்த்தம் தேவன் ஒரு ரூபத்தில் எனக்கு வெளிப்பட்டார் அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து குமாரன் என்று சொன்னால் தேவன் மனிதனாக வெளிப்பட்டார் என்று அர்த்தம். வேற ஏதாவோ அல்ல, வேறு யாராகவோ அல்ல, மனிதனாக வெளிப்பட்டார். தேவன் என்பவர் மனிதனாக வெளிப்பட்டார். எண்ணாகமத்தில் ஒரு வசனம் காணப்படுகிறது, பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, சொல்லியும் செய்யாதிருக்க அவர் மனுபுத்திரன் அல்ல. அப்படின்னு என்ன அர்த்தம்? மனுஷனை பார்த்து தேவன் சொல்ல முடியாது, மனுபுத்திரனை பார்த்து நீ தெய்வம்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் மனிதனாக வெளிப்பட முடியாது என்று வேதம் சொல்லவே இல்லை, மாறாக வெளிப்படுவார் என்று சொல்லுகிறது. அப்போ ஒரு சாதாரண மனிதனை பார்த்து, ஏதோ ஒரு மனிதனை பார்த்து இதுதான் எங்களுடைய மெய்யான தேவன், இதுதான் எங்களுடைய நித்திய ஜீவன், மகாதேவன் என்று ஒருவரும் சொல்லவில்லை. கிறிஸ்தவன், மெய்யான கிறிஸ்தவனுக்கு, வேதத்தை விசுவாசிக்கிறவனுக்கு தெரியும், மனுஷனை பார்த்து சொல்லல, மனுஷனாக வெளிப்பட்ட தெய்வத்தை பார்த்து சொல்றேன். என்னுடைய சர்வ வல்லமையுள்ள ஒரே தெய்வத்தை பார்த்து, நித்திய பிதாவை பார்த்து அவர் குமாரனாக எனக்கு வெளிப்பட்டிருக்க ஆனபடியினாலே இவரை தேவன் சொல்றேன் என்று சொல்லி அவனுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவர்களுக்கெல்லாம் இவரும் ஒரு தெய்வம், இவரும் பிதாவுக்கு சமமான ஒரு தெய்வம் என்று சொல்லி குமாரனாகிய தெய்வம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவான். வேதத்தில் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? குமாரனாகிய தேவன், God the Son என்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தா மிக மிக மோசமான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்க கேள்விப்படும் போதே புரிந்து கொள்ளணும், இவர்கள் ரெண்டாவது ஒரு தெய்வத்தை கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. தெய்வம் என்று சொன்னால் நம்மளை உண்டாக்கின சிருஷ்டிகர் பிதா என்று சொல்லப்படுகிறவர் மட்டும்தான். அவர் நமக்காக மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று சொல்லி விசுவாசிக்கிறபடினால்தான் இந்த குமாரனை பார்த்து இவர் மேல விசுவாசத்தை வையே பிழைப்பாய், இவரை மெய்யான தேவன் ஒத்துக்கொள்ளு, இம்மானுவேல்னு சொல்லு, இவரை கர்த்தர்னு சொல்லு, பரிசுத்த ஆவி இல்லாதபடி கர்த்தர் என்று சொல்லி இயேசு Christ அறிக்கை செய்ய முடியாது என்று வேதம் சொல்ற கருத்து என்ன தெரியுமா? இவரையும் கர்த்தர் என்று சொல்லுவான். பரிசுத்த ஆவி இல்லாதவன் என்ன சொல்லுவான்? இவரையும் கர்த்தர் என்று சொல்லுவான், இவரும் கர்த்தர் என்று சொல்லுவான். கர்த்தர் ரெண்டு பேரு ஒன்றா இருக்கிறாங்கன்னு சொல்லுவான், கர்த்தர் மூணு பேரு ஒன்றா இருக்காங்கன்னு சொல்லுவான். அல்லது இந்த வந்ததான இந்த குமாரன் வேற ஒருத்தர், இவருக்கு கர்த்தர்ன்ற பட்டத்தை ஆண்டவர் கொடுத்துட்டாரு, அப்படி உயர்த்திட்டாரு என்று சொல்லுவான். எல்லாமே தவறான உபதேசங்கள். ஒரே சரியான உபதேசம் என்ன தெரியுமா? குமாரன் என்பதனுடைய அர்த்தம் தேவன் மனிதனாக வெளிப்பட்டார், அவரால் வெளிப்பட முடியும் ரட்சிப்புக்காக, தேவனாக அங்க மேலேயும் இருக்க முடியும், தேவனாக எல்லாத்திலையும் உலாவும் முடியும் என்று சொல்லி விசுவாசிக்காதவன் தெய்வத்தையே விசுவாசிக்கல, வேதம் சொல்லுகிற தெய்வத்தையே விசுவாசிக்காதவன் என்று சொல்லி அர்த்தம். குமாரன் என்ன அர்த்தம்? தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், குமாரன் என்று அழைக்கப்பட்டார், அவரை நான் விசுவாசிக்கிறேன் என்பதுதான் அதனுடைய ரகசியம். 1 தீமோத்தேயு 3:16 சொல்லுகிறது, அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது. அப்படின்னு என்ன அர்த்தம்?
தேவ ரகசியம் அல்லது தேவனை பற்றிய ரகசியம் என்று சொல்லி அர்த்தம். ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மையான காரியம். எதுதான் உங்களுடைய வாழ்க்கையில மகா மேன்மையான காரியம்? உங்களுடைய விசுவாசத்தை குறித்த மகா மேன்மையான காரியம் என்ன தெரியுமா? உங்களுடைய ரட்சிப்புக்கான விசுவாசம் தான். என்ன விசுவாசம் அது? தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். தேவன்ல ஒருவர் அல்ல, அல்லது குமாரனாக இருந்தவர் அல்ல, நித்திய பிதா என்று சொல்லப்படுகிற அந்த தேவன், அந்த தெய்வம், ஒன்றான மெய் தேவன் உங்களுக்காக மாம்சத்திலே வெளிப்பட்டபடினாலே குமாரன் என்று அழைக்கப்பட்டார். ஆனபடினால் தான் இயேசு Christ வை விசுவாசிக்கும்படியும் அவருடைய நாமத்தின் மேல மட்டுமே விசுவாசத்தை வைக்கும்படியாகவும் அவரை மட்டுமே ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொருவரையும் அறியாதிருக்கும்படியாகவும் ஏன் சபைக்கு சொல்லப்பட்டது? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவரை அன்றி வேறொரு தெய்வமே கிடையாது. அவரே மெய்தேவன், அவரே நித்திய ஜீவன், அவரே சத்தியம், அவரே வழியாய் காணப்படுகிறார், அவரே மகாதேவனும் இரட்சகருமாய் காணப்படுகிறார் என்பதுதான் குமாரன் என்கிற வார்த்தையினுடைய ரகசியமாய் காணப்படுது. யாராவது இயேசு தேவனுடைய குமாரன்றது வேற ஒரு அர்த்தம் அப்படின்லாம் சொன்னாங்கன்னா அவர்கள் வேறொரு தெய்வத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இன்னைக்கும் பாடல்ல கூட இயேசு தேவனுடைய குமாரன்லாம் பாட வேண்டிய அவசியமே கிடையாது. எங்களுடைய ஒன்றான தெய்வமே அவர்தான், எங்களுக்காக வந்தாருன்னு சொல்லி அறியாதவன் தான், புரியாதவன் தான், திரித்துவத்துல சிக்கி கொண்டு இருக்கிறவன் தான், அவருக்கு சாட்சியாவே நிற்கிறேன்ற Jehowah சாட்சின்னு சொல்லி கொண்டு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, வேற ஒருத்தர்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அவரை உயர்த்துறதை போல அவரை தாழ்த்தி கொண்டு இருப்பாங்க. அந்த ஒன்றான மெய் தெய்வத்தை உயர்த்துறதை போல அவரை தாழ்த்தி கொண்டு இருப்பார்கள். தேவனை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் அறிவிக்கிறதை போல தேவ தூஷணத்தை துணிகரமாய் சொல்லி கொண்டிருப்பார். ஒரு நாள் உண்டு, அவர் வரும் பொழுது அவருக்கு முன்பாக நாம நிற்க வேண்டும் என்று சொன்னால், வெட்கப்படாதவர்களாய் நிற்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நாளில் வெட்கப்படாதபடிக்கு தேவனுடைய குமாரன் சொன்னால் தேவனானவர் மாம்சத்திலே வெளிப்பட்டபடினால் குமாரன் என்று அழைக்கப்படுகிறார். தேவனுடைய ரூபம் என்று சொல்லி அர்த்தம், வேறொருவர் அல்ல என்று சொல்லி தைரியமா நீங்க அறிவிப்பீர்கள், விசுவாசிப்பீர்கள், உணர்ந்து கொள்வீர்கள் சொன்னால் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை, உங்கள் விசுவாசத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வருகிறார்.